This video sponsored by Buymote. இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு உபயோகமான எந்த ஒரு ப்ராடக்ட்ஸையும் வாங்கினாலும் நம்ம மற்ற இடத்துல வாங்குறத விட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மந்த் எண்டில் கூப்பன் ஆஃபரும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்னார் துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்னுங்கால் பொன்னார் துணை.
ஓகே, வாங்க இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம். பிறகு பார்ப்போம் என்று இல்லாமல் அறம் செய்ய வேண்டும். இல்லையேல் வாழ்த்தும் பொழுது வாழ்த்தாது துணை போல் ஆகிவிடும். இளைஞராக உள்ளவர்கள் பிற்காலத்தை பார்த்து கொள்ளலாம் என்றும் எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியா துணையாகும். முதுமையில் செய்யாமல் என எண்ணாமல் இப்போதே அறத்தை செய்க. அந்த அறம் நம் அழியும் போது நம் அழியாமல் நமக்கு துணையாக இருக்கும் என்று இந்த குறள் நமக்கு உணர்த்துது. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. அறம் இதுவென எண்ணதே பல்லக்கில் அமர்ந்தவனுடன் சுமப்பவனை சேர்ந்து. அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிகளுக்கு தங்களை ஆட்படுத்தி கொள்ள பல்லக்கை தூக்கி சுமப்பர் சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்திலும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்க்கையே பெரும் சுமையாக கருதுவார்கள். அறத்தை செய்வதால் வரும் பயன் இது என்று நூல்கள் கொண்டு மெய்ப்பிக்க வேண்டியது இல்லை. பல்லக்கை தூக்கி செல்பவனையும் அதில் பயணிப்பவனையும் கண்ட அளவின் பயனை அறியலாம். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவர் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. பயனற்றதாக ஒரு நாள் கூட கழித்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபவர்களுக்கு வாழ்க்கை பாதை சீராக்கி அமைத்து தரும் கல்லா அந்த நற்செயலே விளங்கும். அறத்தை செய்யாது விட்ட நாள் இல்லை என்று சொல்லும்படி ஒருவன் அறம் செய்தால் அச்செயலே அவன் திரும்ப பிறக்கும் வழியை அடைக்கும் கல் ஆகும். ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். வாய்த்த நாள் வீணாகாமல் நல்லது செய்தால் அது ஒருவனுக்கு வாழ்நாள் வழியை மூடும் கல் என்று இக்குறள் நமக்கு உணர்த்துகிறது.